அமெரிக்க அதிபர் தான் இந்த சமாதான முயற்சிகளுக்கு தலைமை தாங்குகிறார் கொண்டு வந்திருக்கிறார் இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நடக்கிறது வேறன்றிருக்கிறார் அவரை பொறுத்தவரையில் அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறார் உலகத்தில் என்ன விட்டா யாரும் கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு அதனால தான் இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் பண்ணி பார்க்குறாரு உலகத்துல அவருடைய பேச்சை கேட்காத ஒரு சில ஆட்களுடைய பட்டியலை நம்பர் ஒன் இடத்துல இப்போ இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் நீ நினைக்கிறத செஞ்சிக்க நீ வேண்டியதை பண்ணிக்க ஆனா எங்க கோரிக்கை நிறைவேறுகிற வரைக்கும் போராட்டம் தொடரும் என்பது தெளிவாக இருக்கிறார்கள் இன்றைக்கு ஒரு பிரபலமான பகிரங்கமாக நடத்தப்பட்ட ஒரு சம்பவமும் சம்பவம் நடந்தேறியிருக்காது என்ன மூணு சம்பவம் நடந்திருக்கு முக்கியமான சம்பவம் என்ன சொன்னா அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளின் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் எழுநூற்று மூன்றாவது நாளாகவும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் நமக்கெல்லாம் தெரியும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் கட்டங்கட்டமாக உச்சம் தொட்டு வரக்கூடிய நிலையில் பெரும்பாலும் ஒரு பாரிய அழிவுகரமான தாக்குதலை இஸ்ரேல் காசாவை நோக்கி நடத்த இருக்கிறது அன்பிற்குரிய சகோதரர்களே தயவு செய்து காசா அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அவர்களுக்காக அல்லாவிடத்திலே கையேந்துங்கள் அவர்களுக்காக அல்லாவிடத்திலே அழுது மன்றாடுங்கள் குறிப்பாக தகஜத்துடைய நேரத்திலே சஜதாவிலே விழுந்து அந்த மக்களுக்காக கோரிக்கை வையுங்கள் ஏன்னா இன்று இரவு ஒரு பாரிய அழிவை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாகி இருக்கிறது சற்று நேரத்துக்கு முன்பதாக அதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்க இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீன அப்பாவிகள் வளமையிலேயே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் கொல்லப்படுகிறார்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு குழந்தை காசாவிலே கொல்லப்படுகிறது இந்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளாக யுத்த காலத்தில் பிறந்த அடுத்த கணம் கொல்லப்பட்ட குழந்தைகள் என்று நானூற்றி அறுபது குழந்தைகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது இப்படி காசாவில் தினம் தோறும் அழிவுகளுடைய உச்சம் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல தான் இன்றைய நாள் இஸ்ரேலி காட்ஸ் என்கிற இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளில் இரவு கண்டிப்பாக ஒரு பாரிய அழிவை காசா எதிர்நோக்கும் இதை யாரும் தடுக்க முடியாது என்கிற மமதையோடு பேசி அல்லாஹ் மட்டுமே அந்த மக்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை நானும் செய்வதோடு தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அத்தனை சகோதர்களும் அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் விடுத்தவனாக காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களை தடுக்கும் விதமாக நாங்கள் ஒரு முயற்சி செய்திருக்கிறோம் என்று சொல்லி வளமை போன்று இன்றைக்கும் ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறது அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பினுடைய அனுமதியோடு ஒரு புதிய பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு சமாதானத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்ய இருக்கிறோம் என்கிற அறிவிப்பை தான் அமெரிக்கா விடுத்திருக்கிறது ஏற்கனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி எகிப்தும் கத்தரும் அமெரிக்காவோடு இணைந்து கொண்டு வந்த சமாதான முயற்சிகளை ஒப்புக்கொண்டிருந்தன நாங்கள் அதற்கு தயார் இரண்டு மாதங்கள் யுத்தத்தை நிறுத்துவோம் அதை தொடர்ந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கு செல்வோம் என்று சொல்லி அறிவித்திருந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாக அதை ஏற்றுக்கொள்ள மறுத்திருந்தார் அதனால் தான் தற்போது மீண்டும் நாங்கள் புதிய ஒரு ப்ரொபோசலை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதராக இருக்கக்கூடிய ஸ்டீவ் விட்காஃப் அறிவித்திருக்கக்கூடிய செய்திகள் வெளிவந்திருக்கக்கூடிய சூழலில் தான் அமெரிக்க அதிபர் தான் இந்த சமாதான முயற்சிகளுக்கு தலைமை தாங்குகிறார் கொண்டு வந்திருக்கிறார் இதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நடக்கிறது வேறன்னு இருக்கிறாரு பொறுத்த பொறுத்தவரையில் அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு உலகத்தில் என்ன விட்டால் யாரும் கிடையாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு அதனால தான் இந்த மிரட்டல் உருட்டலாம் பண்ணி பார்க்குறாரு உலகத்தில் அவருடைய பேச்சை கேட்காத ஒரு சில ஆட்களுடைய பட்டியலை நம்பர் ஒன் இடத்துல இப்போ இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தான் நீ நினைக்கிறத செஞ்சிக்க நீ வேண்டியதை பண்ணிக்க ஆனால் எங்கள் கோரிக்கை நிறைவேறுகிற வரைக்கும் போராட்டம் தொடரும் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள் அதே தான் ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டினும் இதே நிலைப்பாட்டில் மிக தெளிவாக இருக்கிறார் நீங்கள் என்ன சொன்னாலும் என்னுடைய போங்கில் தான் நான் போவேன்

விடுதலை செய்ய வேண்டும் குறிப்பாக நாற்பத்தி எட்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரத்தில் இருக்கிறதாக நம்பப்படுகிறது அது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லலை ஆனால் அப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்ககிட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்கங்கிற அவங்களுக்கு தான் தெரியும் இப்படியான ஒரு சூழல்ல இருபது உயிருள்ள கைதிகள் இருபத்தி எட்டு இறந்தவர்களுடைய உடல்கள் என்று மொத்தம் நாற்பத்தி எட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது இது அத்தனையுமே ஒரே டைமில் விடுதலை பண்ணி கையில் கொடுத்துறணும் அப்படிங்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு ஈடாக நீண்ட கால தண்டனைகள் ஆயுள் தண்டன் தண்டனை மரண தண்டனை என்ற மாதிரி நீண்ட கால தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை சார்ந்தவர்களும் அதே போன்று நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன கைதிகளும் ஆயிரக்கணக்கான சாதாரண பாலஸ்தீன கைதிகளையும் நாங்கள் விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொப்போசல்ல இந்த தகவல்கள் அடங்கி இருக்கிறது இந்த விடுதலை எல்லாம் நடந்ததுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம்னா உட்கார்ந்து பேசி நிரந்தர யுத்த நிறுத்தமா இல்லையாங்கிறத பார்ப்போம் இருக்கிறாங்க இதுதான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ப்ரப்போசலுடைய ஒரு

முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தெளிவான அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும் காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மொத்தமாக வெளியேற வேண்டும் சுதந்திர பாலஸ்தீன மக்களை கொண்ட சுதந்திரமான ஒரு பாலஸ்தீன நிர்வாகம் உருவாகுவதற்கு அனைவரும் ஒப்புக்கொள்ள வேண்டும் இதையெல்லாம் அவங்க ஒப்புக்கொள்ள ரெடி என்று சொன்னால் உடனடியாக நாங்கள் எங்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் சமாதானத்திற்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோம் இதே நேரத்தில் நாங்க ஒப்பந்தங்களை போட்டாலும் அடிக்கடி பெஞ்சமின் நத்தனியாக ஒப்ப ஒப்பந்தத்தை மீறுகிறார் அதே நேரத்தில் ஒப்பந்தத்திற்கு வராமலே இருக்கிறார் முதல்ல அவரை நீங்க உபந்தத்துக்கு கூட்டிட்டு வாங்க எங்க ப்ரோபோசர் நிலையை நாங்க சொல்லிட்டோம் ஆனா உங்க ப்ரோபோசல் என்னங்கறதையும் நாங்க கவனத்தில் கொள்ளுகிறோம் என்கிற அறிவிப்பை தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விடுத்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு தெரியும் இந்த யுத்தம் இருந்தே அவங்க சொல்லுகிற கோரிக்கை தான் முழுமையான காசாவுல இருந்து பாலஸ்தீனத்தினுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேல் வெளியேற வேண்டும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கும் விதமாக நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வார்த்தை அதுல கொண்டு வரப்பட வேண்டும் என்பதெல்லாம் தான் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஒரு பிரபலமான பகிரங்கமாக நடத்தப்பட்ட ஒரு சம்பவமும் நடந்தேறி இருக்கு அது என்ன சம்பவம் மூணு சம்பவம் நடந்திருக்கு அதுல முக்கியமான சம்பவம் என்னன்னு சொன்னா அல் மஜித் என்கிற பாதுகாப்பு வலைதளம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை இன்றைக்கு அல் ஜசீரா மேற்கோள் இருக்கிறது குறிப்பாக காசாவில் ஏற்கனவே ஒருவன் ஒரு படையை உருவாக்கி இஸ்ரேலிடமிருந்து ஆயுதங்களை யாசர் அபு ஷபாப் என்கிறவன் இஸ்ரேல இருந்து ஆயுதங்களையும் பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு காசாவுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலோட சண்டை இட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செயல்பாடுகளுக்கு தொந்தரவு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அப்பாவிகளுக்கு வரக்கூடிய உணவு லாரிகளை எல்லாம் கடத்திக்கிட்டு போய் இஸ்ரேல்கிட்ட ஒப்படைக்கிற ஒரு துரோகத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான் இவனுக்கு மரண தண்டனை விதிப்பதாக உடனடி தீர்ப்புகளையும் பாலஸ்தீனத்தினுடைய நீதிமன்றம் வழங்கியிருந்த யுத்த காலத்திலேயே நீ நீதிமன்ற நீதிபதிகள் ஒன்று கூடி நீ சரணடைய வேண்டும் தவறுகளை ஒப்புக்கொள்ள வேண்டும் இல்லாவிட்டால் பத்து நாளைக்குள்ள இதெல்லாம் நடக்கலன்னா உனக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவிச்சிருந்தாங்க பத்து நாளைக்குள்ள அவன் சரணடையல அவனுக்கும் அவனுடைய குழுவினருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவனுடைய குழுவை சேர்ந்த ஆறு துரோகிகள் கையும் களவுமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரிடத்தில் மாட்டிக்கொண்ட நிலையில ஆறு துரோகிகளும் பகிரங்கமாக பொதுமக்கள் முன்னிலையில் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள் மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த ஒரு தலைவரை மேற்கோள் காட்டி அல் மஜித் பாதுகாப்பு வலைதளம் செய்தி வெளியிட்டிருக்கிறது அந்த செய்தியில் அவங்க மேலதிகமாக என்ன சொல்லிருக்காங்க பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதங்களை பொறுத்த வரையில அந்த ஆயுதங்களை துரோகிகள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பின்னால் நின்று கொண்டு எங்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் அதேபோன்று பொதுமக்களுடைய பின்னால் நின்று கொண்டு சூழ்ச்சிகளை செய்யக்கூடியவர்களுக்கு யாராக இருந்தாலும் எங்களுடைய ஆயுதங்கள் அவர்களிடம் மென்மை காட்டாது நீங்கள் அப்பாவிகள் அழிக்க நினைச்சாலும் அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த சுதந்திர போராட்டத்தை கெடுக்க நினைச்சாலும் உங்ககிட்ட நாங்கள் கருணை காட்ட மாட்டோம் தெளிவாக சொல்லியிருந்தோம் நீங்கள் கேட்கல எனவே தான் உங்களுடைய ஆட்கள் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது ஆச்சரியம் என்னென்னு கேட்டால் ஒரு யுத்த காலம் அதிலும் உலகத்தின் நம்பர் ஒன் ராணுவம் என்று தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாசகார ஆயுதத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ராணுவத்தோட பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தற்போது சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறது இந்த சண்டைக்கு நடுவில் அப்பாவிகளுக்கு எதிராக பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டு இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு துணையாக நின்று அவர்களோடு முனாஃபிக்கு தனமாக நிபாக்குத்தனமாக நடக்கக்கூடியவர்களைத்தான் தான் தற்போது கைது தூக்கிலிட்டிருக்கிறார்கள் எனவே துரோகிகளை கைது செய்கிற துரோகிகளுக்கு தண்டனை வழங்குகிற பரணத்தையும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துடைய பாதுகாப்பு பிரிவு சிறப்பாக செய்ய ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுக்கு உள்ளேயே பாரிய தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிற இந்த தாக்குதல்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் பதினைந்து பேர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் அவங்க இந்த தாக்குதல்

அன்னைக்கு பெஞ்சமின் நத்தனியாகினுடைய வழக்கு விசாரணைக்கு வர இருந்த நேரம் வழக்க விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நீதிமன்றத்தில் கோரிவிட்டு தான் இந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார் இன்றைய நாளில் இதையொட்டித்தான் பாலஸ்தீனத்திற்குள் காசாவுக்குள் இதுவரை நடத்தப்படாத அளவுக்கு உச்சகட்டமான ஒரு தாக்குதலை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க அல்லாஹு தான் பாலஸ்தீன அப்பாவிகளை பாதுகாக்க வேண்டும் ஆனால் இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சு இஸ்ரேலுடைய பகுதிகளுக்குள்ள ஜெருசலம்ங்கிறது பாலஸ்தீனம் தான் ஆனா இப்போ இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இஸ்ரேலுடைய நிலை என்னன்னு புரிஞ்சுக்கிறேன் இஸ்ரேலுடைய பகுதிகளுக்கு உள்ள புகுந்து ஜெருசலத்துக்கு உள்ளேயே நின்று இன்னைக்கு இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்கிறது இஸ்ரேலுடைய பாதுகாப்புடைய லட்சணம் என்ன என்பதை சர்வதேசம் கேள்வி எழுப்புகிற ஒரு நிலையாக இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து அதே நேரத்துல இன்றைய நாளில் ஜபாலியா பகுதிகளில் காலையிலேயே ஐந்து மணி அளவுல இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஒரு மெர்காவா டேங்க் மேலே பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தாக்குதல் நடத்தி இருக்கிறது அந்த டேங்குக்குள்ள இருந்த ஆறு பேர் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு மொத்தத்தில் இஸ்ரேலை சேர்ந்த பத்து பேர் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இந்த மெர்காவா டேங்குக்குள்ள இஸ்ரேலுடைய ஒரு படை தளபதியும் இருந்ததாகவும் அவன் வெளியே ஓடி தப்பிப்பதற்கு முனைந்த நேரம் அந்த வெடிச்சு செதறுகிற நேரத்தில் தப்பிக்க முனைந்த நேரம் அவன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்தான் இன்றைக்கும் ஹூத்திகள் மீது ஆக்கிரமிப்பு மீது தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள் குறிப்பாக இஸ்ரேலுடைய நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய டிமோனா பகுதியை நோக்கித்தான் இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கீங்க நீங்க பார்க்கலாம் ஹூத்தியருடைய அட்டாக் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோக்களை இன்றைக்கு அல் ஜசீரா ஒளிபரப்பு செய்திருக்கிறது அவங்களுடைய ட்ரோன் போகிற காட்சிகளை பதிவாகி இருக்கிறது போய் ஹிட் ஆகிற அட்டாக் பண்ணி வெட்டிச்சு சிதறுகிற காட்சிகள் தான் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு இந்த வீடியோவா அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்க போய் பார்க்கலாம் இன்றைக்கு சிம்ம சொப்பனமான ஒரு தாக்குதலை ஹூத்திகள் இஸ்ரேல் மீது நடத்தி இருக்கிறார்கள் நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய டிமோனா மண்டபத்தின் மீது தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது இந்த தாக்குதலை தொடர்ந்து நிறைய சைரன்கள் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது ஏன்னா தொடர்ந்தும் ஹூத்திகள் இன்றைக்கு பாரிய தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்கிற எதிர்பார்ப்பு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு மாத்திரம் மூன்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை எங்களால் தடுக்க முடியாமல் போயிருக்கிறது என்கிற தங்களுடைய கையாலாக சாத்தனத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிறது எனவே இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான சில செய்திகளைத்தான் நாம் இன்றைக்கும் பார்த்திருக்கிறோம் பாலஸ்தீனர்கள் மீது ஒரு ஆக்கிரமிப்பு உச்சகட்ட தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் பாலஸ்தீன் அப்பாவிகளுக்காக து ஆ கேட்க மறந்து விடாதீர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் து ஆ முகுல் இபாதா இபாதத்துக்களின் தலையே து ஆதான் எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார் அதே ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குணுத்து நாசிலாவை ஓதி வாருங்கள் நண்பர்களே அன்பர்களை தாய்மார்களை என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்தும் குரல் நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம் அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க அஸ்மியா வீட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்களா நல்லமா வீடு புடிச்சிருக்குதா தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க உடலாமல் இருந்தவங்களுக்கு உடு தந்தது அவ்வளவுமே இல்லது ஆனா இப்ப இவங்க இவங்க இருந்து தான் அஞ்சு வந்தது உடுக்க ஆண்டியா அங்க இருந்து அஞ்சு வந்தது ஊடொண்டு இல்லாமல் அறிக்கிறது உடலாமல் தான் இப்ப மின்மாட்டம் வந்து நிற்கிறேன் இந்த உடப்பு கட்டி தருவாங்கன்றா இது பிரச்சனை என்ன கட்டி கட்டி தந்த அவ்வளவுமே இருக்கா எனக்கு கடு சந்தோஷம் கட்டி தந்தது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி பொத்துவில் பகுதிகளில் நம்ம ஒரு பதினான்கு வீடுகளை அமைக்கிற பணியை மேற்கொண்டு வர்றோம் அந்த அடிப்படையில் அதுல ஒரு ஐந்து வீடுகளை கட்டி முடிச்சுட்டோம் காசா தொடர்பான நம்முடைய தொடர் வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர் அறுநூத்தி நாற்பது நாட்களுக்கு மேலாக பார்க்கக்கூடிய சகோதரர்கள் உங்கள்கிட்ட தான் நம்ம இந்த உதவிகளை கேட்குறோம் நிறைய உதவிகளை சிறுக சிறுக நிறைய பேர் தந்திருக்கிறீங்க அந்த அடிப்படையில் தான் இந்த வீடுகளை கட்டி இன்றைக்கு இது நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்க கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கறவங்க கணவரி இன்னைக்கு வேலைக்கு போய் அஸ்மியா வீட்டுக்குள்ள போய் பாத்தீங்களா நல்ல மா வீடு புடிச்சிருக்கதா தந்தவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க இபிரேத விதான ஊடுலாம் இருக்கு இருந்தங்களுக்கு ஊடு தந்தது அவ்வளவுமே இல்ல இது நான் இப்போ எங்க இருந்து இப்டி வந்து இப்டி வந்துடுது ஊடுகா அந்த அங்க இருந்து அஞ்சு வந்துது ஊடு இல்ல நம்ம தரிக்கது ஊளம் தான இப்போ வந்து நிக்குது இந்த உடப்பு கட்டி தருவாங்கன்றது வந்து நிக்குது பிரச்சனை என்னது கட்டி அந்த அவ்வளவுமே தான் அது நேச சந்தா தந்தது அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் சொல்லுங்க செய்யுங்க உங்க வீடு இது சரியா டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒப்படைப்பார் சரியா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியா உங்களோட கையில எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம் எடுத்துக்கொள்ளுங்க சரியா நாங்க போயிட்டு வரோம் ஜசாக்கெல்லாம் நம்ம ஏற்கனவே அங்க அஞ்சு வீடுகள் கட்டி இருக்கிற மல்லாட உதவியில இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து மூன்று வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்ட் நம்ம எடுத்திருக்கிறோம் ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட அளவுக்கு காணி இடம் கொடுக்கிறோம் நம்ம எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும் தான் எதிர்பார்க்க முடியும் இறைவனுடைய உதவியால உங்களுடைய சக்காத்துக்கள் தான தர்மங்கள் சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில நீங்களும் பங்கெடுக்க முடியும் ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிழக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும் வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது அஞ்சக்கூடாது நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும் நமக்கு இல்லாமல் போயிடும்ங்கிறதெல்லாம் கிடையாது அல்லாஹு தலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறாங்க நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கேன் நீங்கள் தருகிற பணம் பொதுப்பணம் எனவே கொடுத்துருவோம் கட்டிக்கொடுத்துருவோம் நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு இது குறையாயிருச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொரு வரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது எனவே அந்த விதத்தில் இதற்காக வாரி வழங்குகள் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக